ஒரு கோவிலில் ஒரு அப்பாவும் மகனும் தினமும் வந்து சாமி கும்பிடுவது வழக்கம். சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வராங்க. வெளியில் வந்ததும் அவங்க அந்த கோயிலுக்கு ஓரமாக இருக்கிற பிச்சைக்காரங்களுக்கு அவங்க காசு கொடுக்கறது வழக்கமாக வச்சுருக்காங்க. அப்பா தன்னுடைய மகன் கையில் சில்லறை காசுகளை கொடுத்து எல்லாத்துக்கும் வரிசையாக போட்டுக்கிட்டு வர சொல்லி அனுப்பி விடுகிறார். அப்பொழுது அந்த தர்மக்காரங்க வரிசையிலே கடைசியாக ஒரு அம்மா ரொம்ப மோசமான நிலையில் படுத்திருக்காங்க. ரொம்பவும் கிழிஞ்சு போன சேலையும் தலைமுடியெல்லாம் கலைஞ்சி சடைபிடிச்சு போய் ரொம்ப அழுக்கு படிஞ்சு அவங்க கிட்ட போனாலே ஒரு துர்நாற்றம் வீசும் அளவிற்கு அந்த பிச்சைக்காரங்க எல்லார விடவும் ரொம்ப மோசமான நிலையில அந்த அழுக்கு படிஞ்ச கிழிஞ்ச சேலையை போத்திக்கிட்டு குறுகுறுன்னு படுத்து கிடக்குறாங்க. அந்த அம்மாவுக்கு பக்கத்தில் அவங்க சாப்பிட்ற ஒரு தட்டு மட்டும் இருக்குது. அவங்க பிச்சைக்காரங்க பிச்சை எடுக்கிறவங்கள மாதிரிலாம் தெரியாது. ஆனால் அவங்க அந்த வரிசையில் இருக்கிறதுனால அவங்க பிச்சை எடுக்கிறதா நினச்சிட்டு அந்த பையன் அந்த அம்மாவுக்கும் காசு போடுவதற்காக வருகிறான். ஆனால் அவன் அந்த அம்மா கிட்ட வரும்பொழுது அவன்கிட்ட இருந்த மொத்த காசும் தீர்ந்து போயிடுது. உடனே தன்னுடைய அப்பா கிட்ட போய், அப்பா, இந்த ஒரே ஒரு அம்மாவுக்கு மட்டும் காசு போட முடியல, சில்லறை காசு இல்லப்பா, தீர்ந்து போய்விட்டதுன்னு சொல்லி காசு கொடுங்கப்பா அப்படின்னு கேட்குறான். அவனுடைய அப்பாவும் சரி இந்தா அப்படின்னு சொல்லிட்டு காசு கொடுக்கிறார். இந்த சின்ன பையன் அந்த சில்லறையை வாங்கிட்டு அந்த அம்மா பக்கத்தில் இருக்கிற தட்டில் போடுகிறான். அந்த நேரத்தில் அந்த சில்லறை காசு தட்டில் விழுந்த சத்தத்தை கேட்ட உடனே அந்த அம்மா லேசாக கண் முழிக்கிறாங்க. கண் முழிச்சதும் இந்த பையனை பார்க்குறாங்க. அந்த நேரத்தில் அந்த பையனை அவனுடைய அப்பா கூப்பிடுறாரு. அந்த பிச்சையிடும் நல்ல உள்ளம் படைத்தவரின் பெயர் கோபால். அவர் தன்னுடைய மகனிடம் காசு போட்டியா, வா வீட்டிற்கு போலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. அவரை பார்த்த அந்த பிச்சைக்கார அம்மா அதிர்ச்சியாகி படுத்தே கிடந்த அந்த அம்மா வேகமா எந்திரிச்சு உட்கார்ந்துருக்காங்க. அப்படியே அந்த அதிர்ச்சியோடு கோபாலையும் அவனுடைய மகனையும் மாறி மாறி பார்க்குறாங்க. உடனே அந்த கோபால் தன்னுடைய பையனை கூட்டிட்டு அந்த கோயிலை விட்டே கிளம்பி போய்விடுகிறார். அவர் அந்த இடத்தை விட்டு போனதுமே அந்த அம்மா ரொம்பவும் கண்ணீர் விட்டு ஏங்கி அழ ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்ததும் மற்றவங்க எல்லாருமே, என்னடா இந்த அம்மா ஒரு பிச்சைக்காரனை விட ரொம்ப மோசமாக இருக்கிறாங்க, எல்லாருக்கும் தர்மம் செய்து வந்த இவரை பார்த்து இப்படி அழுவுதே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதற்கு அடுத்த நாளும் அவங்க கோயிலுக்கு வராங்க. கோபால் மறுநாள் தன்னுடைய மனைவியையும் கூட்டிட்டு வராரு. அதாவது கோபால் பையன், அவங்க மனைவி மூணு பேரும் கோவிலுக்கு வராங்க. சாமி கும்பிட்டதும் அதே மாதிரி அன்னைக்கும் அந்த தர்மம் எடுக்கிற அனைவருக்கும் சாப்பாடு தானமாக கொடுக்குறாங்க. எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுத்துக்கிட்டே வரும் பொழுது அதே மாதிரி அந்த வரிசையில் கடைசி அந்த அம்மா கிட்ட வரும் பொழுது அந்த அம்மா அதே மாதிரி தான் படுத்து கிடக்குது. இந்த அம்மா கிட்ட வரும் பொழுது பார்த்து சாப்பாடும் தீர்ந்து போகுது.
அதை அந்த சிறுவனும் வந்து, அப்பா சாப்பாடு தீர்ந்து போயிடுச்சு, இந்த அம்மாவுக்கு மட்டும்தான் சாப்பாடு தரணும் அப்படின்னு அந்த பையன் சொல்றான். உடனே கோபால், சரி சாப்பாடு தீர்ந்து போயிடுச்சுன்னா காசு கொடுத்துடலாம், அவங்க அதை வச்சு ஏதாவது வாங்கி சாப்பிட்டுக்குவாங்கன்னு சொல்லி தன்னுடைய பையனிடம் பத்து ரூபாயை கொடுத்து கொடுக்க சொல்லி அனுப்புகிறார். உடனே அவர் பையன் அந்த அம்மா கிட்ட வந்து, இந்தாங்க இந்த பத்து ரூபாயை வச்சுக்கிட்டு நீங்க ஏதாவது வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். அந்த பிச்சைக்கார அம்மாவுடைய பக்கத்துல ஒருத்தர் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காரு. அவர்தான் இந்த அம்மாவுக்கு அப்பப்போ உதவியா இருப்பார். அதாவது அந்த அம்மாவுக்கு ஏதாவது வேண்டுமா அப்படின்னு கேட்டுக்கொண்டும் அவரால் முடிந்த ஏதாவது ஒரு சின்ன சின்ன உதவியை செய்தவாறும் இருக்கிறார் அவர். அந்த சின்ன பையன் அந்த அம்மாவிடம் சாப்பிட சொல்லி பத்து ரூபாய் கொடுத்ததை பார்த்த உடனே அந்த அம்மா பக்கத்தில் இருந்த அவர் என்ன சொல்றாருன்னா, வேணாம்ப்பா தம்பி, உங்களுக்கு முன்னாடியே ஒருத்தங்க வந்து சாப்பாடு கொடுத்தாங்க, இப்போ நீங்க ஒரு சாப்பாடு கொடுத்தீங்க, மொத்தமாக என்னிடம் இரண்டு பார்சல் இருக்கிறது, நான் ஒரு பார்சலை இந்த அம்மாவுக்கு கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பார்சலை ஒன்றை எடுத்து அந்த அம்மா கிட்ட கொடுக்குறாங்க. அந்த அம்மா பக்கத்தில் இருந்தவர் அப்படி சொன்னாலும் அந்த பையன் கொடுத்த பத்து ரூபாயை அந்த அம்மா வாங்கி பத்திரப்படுத்தி வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமாக அந்த கோபாலின் குடும்பம் கிளம்பி போயிடுறாங்க. பக்கத்தில் இருந்த பிச்சைக்காரன் கொடுத்த சாப்பாட்டு பார்சலை திறந்து ஒரு கை அள்ளி வாயில வைக்கிறாங்க. அந்த அம்மா வச்ச உடனே ஓன்னு சத்தம் போட்டு கதறி அழுவுறாங்க. ஏம்மா இப்படி அழுவுறீங்க, என்ன விஷயம் அப்படின்னு அந்த அம்மாவுக்கு உதவி செய்து கொண்டு பக்கத்தில் இருந்தவர் கேட்கும் பொழுது கூட அவங்க ஒன்றுமே பேசலை. போங்கம்மா, உங்ககிட்ட நானும் இவ்வளவு நாளாக இருக்கிறேன், நீங்கள் பேசி நான் ஒரு நாள் கூட பார்த்ததே இல்லையே, ஏன் என்னாச்சு, ஊமையா நீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க அதுக்கு ஒன்றுமே சொல்லாமல் மௌனமாக சிரிச்சுக்கிட்டு அப்படியே கம்முன்னு இருந்துக்குவாங்க. அடுத்த நாளில் அந்த கோபால், அவங்க பையன், அவங்க மனைவி, அவங்க எல்லாரும் அந்த கோவிலுக்கு எதிர்க்க வந்து ஒரு வீட்டிற்கு குடி வராங்க. அவங்களோட பழக்கம் என்னன்னா, தினந்தோறும் கோவிலுக்கு வரணும். அவங்களால முடிந்ததை அங்கே இருக்கிற எல்லா தர்மம் எடுப்பவர்களுக்கும் இந்த மாதிரி உதவி செய்கிறது தான் அவங்களோட வழக்கமாக வச்சுருந்தாங்க. அன்னைக்குன்னு பார்த்து அந்த கோபாலுடைய மனைவிக்கு பிறந்த நாளும் வந்திருக்கு. அவங்க மனைவி வந்து அங்குள்ள எல்லா தாய்மார்களுக்கும் கொடுக்கறதுக்காக சேலை வாங்கிட்டு கோயிலுக்கு சாமி கும்பிடுறதுக்கு வந்தாங்க. அதே மாதிரியே சாமி கும்பிட்டு விட்டு வெளியில வந்து அந்த பிச்சைக்கார பெண்களுக்கு எல்லாத்துக்குமே சேலை கொடுக்குறாங்க. எல்லாத்துக்குமே கொடுத்துக்கிட்டே வரும்பொழுது இந்த பிச்சைக்கார அம்மாவுக்கும் வந்து சேலை கொடுக்குறாங்க. ஆனால் அன்னைக்கும் அந்த அம்மா எலும்பி உட்கார்ந்து இல்லை, படுத்து தான் இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் இந்த கோபாலின் மனைவி இந்த அம்மாவுக்கு ஒரு சேலையை வச்சிட்டு போயிடுறாங்க. பிறகு அந்த பிச்சைக்கார அம்மாவுக்கு பக்கத்தில் ஒருத்தர் இருந்தார்ல, அவங்க கிட்ட இந்த சேலை யாருப்பா கொடுத்தா அப்படின்னு அந்த அம்மா கேட்கும் பொழுது, அந்த எதிர் வீட்டில் இருக்கிறவங்க தான் அப்படின்னு சொல்லி, இங்கே வந்து ஒருவர் தினமும் தர்மம் செய்வாரே, அவருடைய மனைவி தான் அவங்க, அவங்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாளாம், அதனால எல்லாத்துக்கும் சேலை கொடுத்தாங்க, அதான் உனக்கும் கொடுத்திருக்காங்க, கட்டிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவன் சென்று விடுகிறான். உடனே அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த சேலையை எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுக்கிறாங்க. இப்படியே நாட்கள் போயிட்டே இருக்கும் பொழுது ஒரு நாள் திடீர்னு அந்த அம்மா எழும்பி உட்கார்ந்து ஒரு பேப்பரில் பேனாவை வச்சு எழுதிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததும் அந்த அம்மாவுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருப்பான்ல அந்த பிச்சைக்காரனுக்கு வந்து அதிர்ச்சி ஆகுது. என்னடா இது, இந்த அம்மாவுக்கு எழுதலாம் தெரியுதுன்னு அதிர்ச்சி ஆகிறான். உடனே அந்த அம்மாட்ட கேட்குறான், என்னம்மா நீங்கள் எழுத படிக்க தெரிஞ்ச பிச்சைக்காரியா அப்படின்னு ஆச்சரியமாக கேட்குறான். அதுக்கு அந்த அம்மா அந்த பிச்சைக்காரன்கிட்ட இல்லை அப்படின்னு எதுவுமே சொல்லலை. அதுக்குமே பதில் சொல்லாமல் மௌனமாக சிரிச்சுக்கிட்டு விட்டுடுறாங்க. போங்கம்மா, உங்ககிட்ட எது கேட்டாலும் எந்த ஒரு பதிலுமே சொல்ல மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சலிச்சுக்கிறான் அவன். உடனே அந்த பிச்சைக்கார அம்மா அவனிடம் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு ஒரு உதவி செய்வீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அந்த அம்மா முதல் தடவை பேசுவதை சந்தோஷத்தோடு கேட்ட அந்த பிச்சைக்காரன், அம்மா சொல்லுங்க, நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறான். நான் எழுதுகிற இந்த கடிதம் என்னுடைய பையில்தான் இருக்கும். ஒருவேளை நான் இறந்து போய்விட்டால் இந்த கடிதத்தை தயவு செய்து நம்ம இருக்கிற கோவிலுக்கு எதிர்க்க புதுசாக குடி வந்திருக்காங்கல்ல, அதாவது அந்த கோபால் அவங்க பையன் அவங்க மனைவி நம்மளுக்காக தினமும் வந்து சாப்பாடு காசு இந்த மாதிரி எல்லாம் கொடுக்குறாங்கல்ல, அதிலும் அந்த கோபால் கையில் இந்த லெட்டரை தயவு செஞ்சு கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது, நான் கொடுத்துட்றேம்மா, அவங்க யார் உங்களுக்கு சொந்தக்காரங்களா அப்படின்னு அந்த பிச்சைக்காரன் கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, எனக்காக இந்த ஒரு உதவி மட்டும் செய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடிதத்தை எழுதி தன்னுடைய பையில் வைத்து கொள்கிறார்கள் அந்த அம்மா. அதற்கு பின்பு ஒரு நாளில் சரியான மழை பெய்யுது. இருட்டாகும் நேரம் வரும் பொழுது அங்கே பிச்சை எடுக்கிற எல்லாருமே கோவிலுக்குள்ள ஒரு ஓரமாக இருக்கிற மண்டபத்துக்குள்ளே போயிட்டு எல்லாரும் தங்கிக்கிறாங்க அன்றைய இரவை கழிக்கிறதுக்காக. அன்றைக்கு இரவும் சரியான மழை பெய்தது. ஆனால் இந்த பிச்சைக்கார பெண்மணியோ கோவிலுக்கு உள்ளே உள்ள மண்டபத்திற்கு செல்லாமல் அந்த கோயிலுக்கு வெளியில அவங்க எப்போதுமே படுத்து கிடக்கிற சுவரை ஒட்டி குறுகிக்கிட்டு படுத்து கிடக்குறாங்க. இரவு முழுவதும் மழையில முழுசா நனைஞ்சி அவங்க காலையில இறந்தும் போயிடுறாங்க. ஆனால் அந்த அம்மா இறந்து போன விஷயம் அங்கே இருக்கிற யாருக்குமே தெரியல. காலையில எப்பவும் போல எல்லாரும் வந்து தன்னுடைய இடத்துல உட்கார்ந்து பிச்சை எடுக்கிறாங்க. ஆனால் அந்த அம்மா செத்து கிடக்கிறது அங்கே இருக்கும் யாருக்குமே தெரியவில்லை. மதிய நேரமும் வந்துருச்சு. சாப்பாடு நேரமும் வந்து எல்லாத்துக்கும் சாப்பாடும் கிடைச்சிருச்சு. ஆனால் இந்த அம்மா மட்டும் எந்திரிக்கவே இல்லை. அதனால இந்த அம்மாவுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தார்ல அந்த பக்கத்தில் இருந்தவர், அவர்தான் ஏன் இந்த அம்மா இன்னைக்கு இப்படியே காலையிலிருந்து படுத்தே கிடக்குது, ஏன் எழும்பவே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை போய், அம்மா எந்திரிங்க, உங்களுக்காக சாப்பாடு வாங்கி கொண்டுட்டு வந்திருக்கேன் என்று கூப்பிடுகிறான். ஆனாலும் அந்த அம்மா எந்திரிக்கல. கையை பிடிச்சு பார்த்த அப்புறம்தான் அந்த அம்மா இறந்து போன விஷயம் அவனுக்கும் தெரிய வந்தது. அதுக்கப்புறம் அவன் சத்தம் போட்டு அழுக ஆரம்பிக்கிறான். ஐயையோ, இந்த அம்மா இறந்து போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கப்புறம் அந்த அம்மா சொன்ன ஒரு விஷயம் நினைவுக்கு வருது. என்னுடைய பையில் இருக்கும் லெட்டரை நான் இறந்து போனதற்கு அப்புறம் எதிர் வீட்டில் இருக்கிற அந்த கோபாலின் கையில் கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல, அந்த விஷயம் அவனுக்கு ஞாபகம் வருது. இதை அன்னைக்கு அவன் கொடுக்கல. ஆனால் மறுநாள் காலையிலேயே போயிட்டு அந்த லெட்டரை கொண்டு கோபாலின் வீட்டின் கதவை தட்டி காலம் காத்தாலேயே எழுப்பி இந்த லெட்டரை கொடுக்கிறாரு. அவர் லெட்டரை கொடுத்ததுமே காலையிலேயே வந்து ஒரு பிச்சைக்காரன் மூஞ்சிலே முழிக்கிறதா, என்னடா காலையிலேயே வந்து கதவை தட்டுற அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோபாலும் அந்த பிச்சைக்காரன் மீது கோபம் கொள்கிறார். ஐயா, தயவு செஞ்சு இந்த லெட்டர்ல என்ன இருக்குன்னு கொஞ்ச நேரம் பிரிச்சு படிங்க அப்படின்னு சொல்றார் அந்த பிச்சைக்காரர். உடனே கோபால் அதை படிக்காம கசக்கி தூக்கி போட்டுட்டு, ஏய், காலையிலேயே ஓ மூஞ்சில முழிக்கிறதா இருக்கு எனக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி சொல்லுறாரு. உடனே அந்த பிச்சைக்காரன் ரொம்ப கண்ணீர் விட்டு கதறி அழுகிறான். ஐயா, தயவு செய்து இந்த லெட்டர்ல என்ன இருக்குன்னு ஒரு தடவை படிங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அவர் காலை பிடிச்சு கெஞ்சி அழுகிறான். உடனே கோபாலுக்கும், என்னடா இந்த பேப்பர்ல அப்படி என்ன இருக்கு, இதுக்காக என் காலில் விழுந்து அழுகிறானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரை பிரிச்சு அந்த கோபால் படிக்க ஆரம்பிக்கிறார். அந்த லெட்டர்ல அப்படி என்ன இருக்குன்னா, மகனே கோபால், நான் தான் உன் அம்மா. உன் கையில் இந்த கடிதம் கிடைக்கும் போது கண்டிப்பாக நீ கசக்கி எறிவாய் என்று எனக்கு தெரியும். பரவாயில்லை, உன்னை மகனே என்று நான் அழைக்கலாமா? இந்த கடிதம் நீ படிக்கும்போது நான் இந்த உலகத்தில் இருக்க மாட்டேன். எனக்கு ஒரே ஒரு ஆசைதான், என்னை கொண்டு சுடுகாட்டில் வைத்து நீ கொல்லி மட்டும் வைத்துவிடு. அப்போதும் நீ காசு எதுவும் எனக்காக செலவு செய்ய வேண்டாம். நீ செய்த பாவத்தை கழுவுவதற்காக பிச்சைக்காரர்களுக்கு தினமும் உன் மகன் மூலம் தர்மம் செய்கிறாய். உன் அம்மா உன் மகனிடம் அந்த பிச்சை எடுத்து வைத்த காசு இருக்கின்றது. அதை வைத்து நீ என்னுடைய இறுதி சடங்குகளை செய்தால் போதும். என்ன விதியோ என்று தெரியவில்லை. நீ எங்கோ ஒரு கோவிலுக்கு என்னை அழைத்து சென்றுவிட்டு இப்போ வருகின்றேன் என்று கூறிவிட்டு சென்றாய். நானும் நீ வருவாய் வருவாய் என்று அங்கேயே இருந்தேன். என் கையில் பணமும் இருந்தது. எனக்கு ஊருக்கு போக வழியும் தெரியும். ஆனாலும் நீ வந்து என்னை அழைத்து செல்வாய் என்று நம்பிக்கையாய் இருந்தேன். ஆனால் அன்று இருட்டிய பிறகுதான் எனக்கு தெரிந்தது நீ வரமாட்டாய் என்று. எனக்கு அப்போதுதான் புரிந்தது நான் உனக்கு எவ்வளவு பாரமாய் இருந்திருக்கிறேன் என்று. அதனால தான் நீ என்னை திரும்ப அழைக்க வரவில்லை என்று. அதற்கு பிறகு நான் ஒவ்வொரு இடமாக அலைந்து திரிந்தேன். அன்று நான் உடுத்திருந்த அதே துணியோடு தான் இன்று வரையிலும் இருக்கிறேன்.
கோவிலுக்கு செல்லலாம் கிளம்பி வாம்மா என்று ஆசையோட சொன்னபோதுதான் நான் கடைசியில் குளித்தது. அன்று முதல் இன்று வரை என் மீது தண்ணீரும் படவில்லை. மொத்தத்தில் ஒரு பிச்சைக்காரியை விடவும் கேவலமான உருவத்தை நான் அடைந்தேன். கடைசியில் நான் பிச்சை எடுக்கும் கோவிலுக்கு உன் மகன் கையில் எனக்கு பிச்சையிட்டாய் அல்லவா? எனக்கு சோறுமிட்டாய். கடைசியில் எனக்கு எதிரே இருக்கும் வீட்டிற்கு நீ குடியும் வந்தாய். விதியின் விளையாட்டை பார்த்தாயா மகனே? உன் மகன் எனக்கு பிச்சை போட்ட காசில் அரிசி வாங்கி உன் மகன் கையால் எனக்கு கடைசி வாய்க்கு அரிசி போட்டுவிடு. உன் மனைவி எனக்கு தானமாக தந்த துணி இருக்கின்றது, அதை எடுத்து எனக்கு உடுத்திவிடு. என்னுடைய இறுதி நாளில் நீ எனக்கு சாப்பிடுவதற்காக தந்த காசை எடுத்து எனக்கு கொல்லி போட எடுத்துக்கொள். மகனே, உனக்கு பால் தந்த என் மார்பின் காம்புகள் வலிக்கின்றது. அடடா மகனே, நீ பிச்சையாக இட்ட சோற்றை உண்டதாலோ எதுவோ கடைசியில் என் உயிர் போகும்போது அந்த கடவுளை வேண்டிக் கொண்டேன். என் பிள்ளை அறியா தவறு செய்து விட்டான், அவனை என்னை போல் அவன் மகன் கோவிலில் விட்டுவிட்டு போய்விடக்கூடாது என்று. நான் பெற்ற மகனே கோபால் கண்ணா, உன் கைகளால் எனக்கு கொல்லி வைத்துவிட்டு உன் நெற்றியில் இந்த அம்மாவின் கடைசி முத்தம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பர்ல எழுதியிருந்துச்சு. இதை படித்த உடனே கோபால் கதறி கொண்டும் தன் மார்பில் அடித்து கொண்டும் அழ ஆரம்பித்தான். அது மட்டும் இல்லாம அடிச்சு புரண்டு போய் ஓடுகிறான். அந்த அம்மா இருந்த இடத்துக்கு ஓடி போய் பார்க்குறான். தன்னுடைய அம்மாவா இத்தனை நாளா கிழிஞ்ச சேலையும் கலைந்து போன தலையையும் இந்த மாதிரி பிச்சைக்கார கோலத்தில் இருந்தது, தன்னுடைய அம்மா தானா அப்படின்னு தெரியாம இருந்ததை நினைத்து அவன் அடிச்சுக்கிட்டு அழுகுறான். அம்மா, எனக்கு பால் கொடுத்த உனக்கு பிச்சை போட்ட நான் பெரும் பாவி ஆகிவிட்டேன்மா, என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லி ரொம்பவும் கதறி அழுகிறான். அதற்கு பின் தன்னுடைய தாயை தன் கைகளாலேயே தூக்கி கொண்டு போயிட்டு தன் தாய் ஆசைப்பட்ட மாதிரியே அவங்களுக்கு இறுதி காரியங்கள் எல்லாம் செஞ்சு தன் கையாலேயே கொல்லியும் போடுறாரு கோபால். இந்த கோபாலினுடைய தாயை போலவே இன்னும் நிறைய தாய்மார்கள் வயது ஆனதும் ரோட்டோரங்களிலும் கோவில் வாசல்களிலும் அவர்களின் ஆசைகள் எல்லாம் கடிதங்களாக மாறி அனாதையாகவும் பிச்சைக்காரியாகவும் திரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த காலத்தில் தாய்ப்பாலுக்கெல்லாம் விலை வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சில காரியங்கள் எல்லாம் செஞ்சுட்டு வராங்க. அவங்களுக்கு எடுத்துக்காட்டாக தான் இந்த ஒரு பதிவு. தயவு செய்து பெற்ற தாயை அனாதையாக தவிக்க விட்டுறாதீங்க, பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு தள்ளி விட்டுறாதீங்க. ஏனென்றால் நாளைக்கு நம்மளுக்கும் இந்த நிலைமைதான் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. உயிரோடு இருக்கும்போது தன் பெற்றோரை தன்னோடு வைத்து மகிழ்ச்சியோடு வாழத் தெரியாதவன் உயிர் போன பின்பு அடிச்சு புரண்டு அழுதாலும் எந்த பயனும் இல்லை. இது நிச்சயமாக நம் கண்களை கலங்க வைக்கும் கதைதான். இந்த கதை பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.